மர்பணா! குறக்குள்ள இப்படி ஒரு பாசம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லையே. இவ்வளவு நாளோ அப்ப நாதான் அவரை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருந்தனோ. எங்க இருக்கல ஒரு கூர்கட்ட குக்கர். ஏய்! எங்க ஐஸ் வச்சிட்டாலா யா தலையில எங்க அம்மா தலையில என் மவ கூட இப்படி ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசனது இல்ல எதுக்கு எடுத்தாலும் குத்தட்டா அடிக்கட்டா புடிக்கட்டாங்க மாதிரி ஒரு மாதிரி மூஞ்ச வரப்ப வச்சிட்டு வருவா நான் சொல்ல மாட்டேன் நேத்து வரைக்கும் இந்த மவ மவாண்டு உசுறு போயிட்டு இருந்துச்சு இன்னைக்கு மவ உனக்கு ஆவாதடா போயிட்டாலாக்க நடக்கட்டும் நடக்கட்டும் என்ன நடக்கும் நானும் பாத்துறேன் ஒரே ஒரு தடவை ஐயா இரவ கலவண்டே அந்த கலவண்டதுக்கு இப்படி ஒரு தண்டனையா

இலு நல்ல வாய படுத்துட்டி ஒரு நாளை மண்ணள்ளி வாயில போட போறா போற போறalle போட்டுட்டாயா போட்டுடா இது யோசிக்காதீங்க நெக்லஸ் நான் ஒண்ணு எடுத்துட மாட்டேன் எனக்கு ஒண்ணும் தேவை இல்ல சும்மா அலக்கு எடுத்துறத தான் கேட்டேன் நீங்க பயப்பட ஒண்ணு வேண்டாம் மார்பல் அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல இந்த உன தேரு வர போ வேண்டிய இருக்கு பேயிட்டு வந்து கலத்தி தரணும் அதுக்கு அப்புறம் நல்ல அலக்கு எடுத்து தான் நான் போட்டுக்கிறேன் மார்மோல என் தலை மறைஞ்ச பிறகு என்னக்கினால என் மோவ மொண்டாட்டி உனக்கு தான் இந்த நெக்லஸ் you

அதுவும் தட்டு தாம்பளம் தேங்காய் பழம் பூ வெத்தல எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கல எதுக்கு கொண்டு வந்திருக்கான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கலோ அது இவ்வளவு நாளும் இந்த வீடு படியேற கூடாது நீ வீரா போறதா இருந்தே இவ்வளவு நாளும் கட்டி காப்பாத்தின வீராப்ப இப்போ விட வேண்டியதாயிட்டு அதுக்கான சூழ்நிலை வந்துட்டு நேரம் என் மொழ மட்டும் உசுரோட இருந்திருந்தானா இப்படி கொத்தஞ்சத்தையாவா வந்து நின்றுப்பேன் கொட்டு மேலத்தோட ஆள் அம்போட ஊரு உரவோட ஓராயிரம் பேர் கூடி வந்திருப்போம் அதுக்கு தந்து கிழவிக்கு கொடுத்து வைக்கலையே படுபாவி அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாளே இதெல்லாம் தலையில எழுதல அவ்வளவுதான் சொல்லிட்டு போனோம் நான் வேற வந்த சேர்த்து விட்டுட்டு என்னவா பேசிட்டு இருக்கேன் வயசாயிட்டுல மனசுக்குள்ள அடக்கி வைக்க முடியல எல்லாம் வார்த்தையா வருது இப்ப எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கேன் என் மோவனுக்கு உங்க மோளை பொண்ணு கேட்க வந்திருக்கேன்

உங்களுக்கு எல்லா தெரியும்னு நினைக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் இப்படி ஒரு முடிவெடுக்க உங்களுக்கு எப்படி மனசு இருந்துச்சு போக

ஒண்ண வச்சாவது மறுபடியும் சந்தோஷம் வரும் நினைச்சேன் ஆனா உங்க அப்பா அதுக்கு விடமாட்டாரு போல இருக்க விடமாட்டாரு போல இருக்கு நீங்க மனசுல நினைச்சிருக்குது எப்படி நடக்குன்னு இந்த கேள்வி பாத்துருதேன் என்னப்பா பாட்டி ஏதாவது சொல்றாங்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குல ஒன்னுமில்ல போட்டில ஒண்ணும் இல்ல ஏதோ ஒண்ணு இருக்குது அதை அப்பா நம்மகிட்ட நல்லா மறைக்கிறாங்க அது மட்டும்தான் புரியுது சரி இப்போ எதுவுமே கேட்க வேண்டாம் ரொம்ப வருத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்குது கொஞ்சம் கஞ்சி குடிச்சேக்கா போதும் அப்படின்னா பிள்ளைக்கு வயிறு வர பசிக்குமே மணி மூணாவது போது பஸ் வேற வரக்கூடிய நேரம் தான் காணல இந்த பஸ்ல வந்துட்டேன்னா பாப்போம் வச்சுக்கிட்டு அங்க ஓடி எடுத்து என்னவோ எடுக்கலாம் அதே மாதிரி

குயில புடிச்சி கூண்டுல அடைச்சி கூவ சொல்லுகிற வலகம் உலகம் மயில பூடிச்சி காலை உடைச்சி அட சொல்லுகிற உலகம் தொடங் வீடு குட்டி நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன் நீ ஒவ்வொருக்குள்ள உன் கதைய பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் கே வீட்ல அண்டாவியும் குண்டாவியும் கருச்சட்டியும் காப்பி பாத்திரத்தையும் கழுவதுக்கா அத்தா உன்ன அவசர அவசரமா அங்க இருந்து கூட்டிட்டு வாரி வந்தே ஐ தானே மாடு மாதிரி கிடந்து கணச்சிட்டு நீ என்னன்னா அப்படியே உருன்னு உருன்னு ஒரு லுக்கு கொடுக்க என்னைக்கு ஏதாவது பதில் சொல்ல மாட்டேடி அந்த அளவுக்கு உனக்கு தூமு ஊறு போயிட்டு கிறுக்கு இலகிச்சு நினைக்கேன் இப்ப நம்ம பேச்சு கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் பேச்சு வளர்ந்து வளந்து பிரச்சனை இல்லாத போய் முடியும் நம்மளே ஏற்கனவே பிரச்சனையா அர்ச்சனை மாதிரி போட்டுட்டு வந்து நின்னு கணேசுல நம்மளே அதுல மாட்டிட்டு கிடந்து முடிச்சிட்டு இருக்கோம் அவன் என்னன்னு போதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலைய நம்ம பாப்போம் அண்ட குண்டா கழுவினாதான் நமக்கு கன்சி அடியோ நீளு பகுலுன்னு சொல்லுட்டு வாயிலுன்னு கொலுக்கிட்டே வந்து ஆமா அவமா களு களு களுயோ திஞ்ச உனோ மேலு வாத்தோ ஒன்னு கேப்போடா கேட்க மாட்டோம்னு கேட்டேன் சிவனாலதான் அப்படி பிரச்சனையா

சும்மா வந்துட்டா போல இருக்கா கழுவு திறந்து கிடக்க சின்னு சிம்மை கூப்பிடா நாலஞ்சு முட்டை வேணும்னு கேட்டிருந்தேன் இருக்கான்னு கேப்போம் சும்மா நம்ம ஜிம்முக்கு ட்ரேடு மாற்கே அந்த சிரிப்புதான் வாயை பாருங்க என்ன அளவோல இருக்கு என்ன ஐஸ் ஆட்டா நாலஞ்சு முட்டை ஃப்ரீயா திடீங்கன்னு நினைக்க

தெரியும் லேசா வாந்திமா பின்ன கிரைண்டர் அரைஞ்சிட்டே இருந்தா ஒரு நாள் ரிப்பேர் ஆகாதானே செய்யும் அத லேசா வாந்தி வந்திருக்கு கிரைண்டர் ரிப்பேர் ஆயிட்டா பின்னிட்டே இருப்பமா ராத்திரி 2 மணிக்கு நாளை சாம்போல எந்திச்சி பயிர் வசிக்கின்றலே சாத்து பானைய போட்டு உருட்டிட்டு வச்சிட்டு ஒரே ஓட்டமா ஓடி எதேன் தை ஒப்பாரி வச்சிட்டு ஓடுதே உள்ள கல்லு எடுத்து எனக்கு இப்ப திருப்பி வரதுக்கு பாறன்ன சாக்கைட்டு அப்படியே வாயை படுத்துச்சே அடவுளே இது ஓ மாமியாருக்கு கொண்டாட்டம் நீ வைரது பொருள் எல்லாம் வச்சு நீக்கிர் பல அதுக்கு ஐடியா போட்டுட்டு அங்க இருந்து பான் அடிச்சிருக்கல வா அம்மையும் மவளும் சிம்மா அதல ஊட்டி நம்ம அண்ணனா ஊடுவனா வெளியில பராசல கூட்டிட்டு வந்தேன் நாலஞ்சு கிளி காணோம் கிளி கிளி கிழிச்சிடலாம் மனச அரண்டு பரட்டி நான் அதானே சொல்லிட்டேன் உங்க அக்கா காரி வீட்ல அங்கே இறியோ நான் என் பிள்ளைய பார்த்ததுன்னு சொல்லிட்டு வாடி வந்துட்டாங்க சொல்லும்போது இப்போ சிறிப்பா நடந்த விஷயத்தை நினைச்சாலே எனக்கு கோவம்தான் அங்க பத்திக்கிட்டே அங்க என்ன விருந்துச் வாரு நான் போய்ர்க்கே ஒரு வச்சி கொஞ்சோண்டு திங்கி திங்கி சொல்ல மாட்டான் இன்னிக்கு புளித்தண்ணி வெச்சொன்னா சின்ன போங்க ஒரு അടുത്തത് വെരി വാടി എടുത്തെ.ยางരയേ പോട്ട് മണ്ട വടിച്ചിടേക്കേ.എടി, ദേവഗദ എന്താച്ചി? ചിമ്മു, ഫ്രീ ബസ്ല വെച്ചി ഫ്രീയാ പേസി മിടിച്ചേ നമ്മ അണ്ണാച്ചിടേ.

எங்க வீட்டு அலாரம் உன்ன கூப்டாச்சி புஷ்பக்க ஒரு 1 லிட்டர் எண்ணெயா தரணும் பாத்துக்க நான் சும்மா சும்மாந்துட்டு வந்திருக்கேன் வா தாயே தாரே போற நேரத்துல இருந்து இதேத பொலம்பிட்டே இருக்க அம்மா கால்முடி எங்க குனிஞ்சாலும் ஒரு குத்து மண்ணோட தான் வருவீ பொளச்சிடுவீ மாமியா கலவி மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு கொசக்கு மசக்கு இருக்குன்னு சின்ன பொண்ணே சிக்கிராத அம்மா மாட்டி உன்ட ஒரு ஐயாயிரம் யாதமா துட்டு இல்ல அம்மா என்கிட்ட ஆமா எதுக்கு ரூபாய் ஒரு காலிக்கு குடுக்கணும் டி வந்து நிப்பேன் நம்ம வாசல்ல விடு ஒரு ஐடியா காத செல்லமே பட்டு உனக்கு மூளையோ இருக்க வேண்டிய ஆளு இல்ல இருக்க ரொம்ப

மாமிய கழி இப்பவே மௌனம் வரம்பிச்சு போல இருக்கே ஒரு பிரியாணி வாங்குனா பத்து பிரியாணி எடுத்தா ஆஃபர்ல நூறு சில பிரீயா நீங்க என்ன கேட்க